விஜய்க்கு முதல் அவார்டே நான் தான் கொடுத்தேன் திருச்சியில்.
ஓ
ஃபர்ஸ்ட் அவார்டு வந்து சினிமா ஃபங்க்ஷனில் வந்து ஒரு விழாவில் வச்சு நான் தான் கொடுத்தேன். அவன் மந்திரியாக இருக்கும்போது அந்த காலத்துலேருந்து தெரியும். அவங்க அப்பா நல்ல நண்பர், அவர் சந்திரசேகர் அவர்கள் நல்ல நண்பர். வந்து சந்திரசேகரே முழுமையாக பயன்படுத்தப்படுறாரான்னு எனக்கு தெரில.
ஓ அவருக்கு அரசியல் பார்வையெல்லாம் உண்டா சார்?
சரி, அவர் ஒரு அந்த காலத்துலேருந்து ஒரு சினிமாவில் இருக்கார், அரசியலில் இருக்கார். சினிமாவில் வெற்றி பெற்று வர்றவங்களுக்கும் அரசியலில் வந்து அரசியல் தொடர்புகள் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கும்.
அவருக்கு எந்த மாதிரி ஒரு பார்வை இருந்தது சார்? தன் மகன் ஒரு அரசியலுக்குள்ள வரணும்னா அவர்
யாருக்கு? அவரு ஒரு தன் மகன் வருவார், அவருக்கு அஸ்ட்ராலஜி அப்படிலாம் இருக்குது அப்படிலாம் நம்பிக்கிட்டு தான் சொல்லி பேசுவார். சில நேரங்களில் என்கிட்ட கூட பேசியிருக்கார் முந்தி.
ஓகே,
இது மாதிரி அவருக்கு எதிர்காலத்தில் வரும் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கும் முந்தி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தியே என் மகனுக்கு அப்படி ஒரு ராசி இருக்குங்க, அவர் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குங்க அப்படின்லாம் ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது என்கிட்ட கூட சொல்லியிருக்காரு. நீங்கள் ஜெயலலிதாட்ட இருந்து அந்த காலத்தில் ஜெயலலிதா உதவி பண்ணி முதலமைச்சரெல்லாம் ஜெயலலிதா இருந்தாங்க, உங்களை மாதிரி ஆட்கள் இருந்து உதவி பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும்லாம் கூட சொல்லியிருக்காரு என்கிட்ட. இப்போ இல்லை, பத்து வருஷத்துக்கு முந்தைய ஒரு கல்யாணத்தை பார்த்து பட்டுக்கோட்டை ஒரு கல்யாணம் போயிருந்தாங்க.
பதினஞ்சு வருஷம் முன்னாடியோ
அவர் வந்து அவர் வீட்டை தங்கி இருந்து பேசிட்டு போய் சொன்னார். அப்போ அவருக்கு ஒரு பார்வை இருந்தது, தன்னுடைய மகன் வந்து வரணும், அரசியலுக்கு கொண்டு வரணுங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம்லாம் இருந்துச்சுதான் அர்த்தம்.
இன்னைக்கு விஜய் மேடைகள்ல பேசும்போது அறுபத்தி ஏழையும் எழுபத்தி ஏழையும் உதாரணம் காமிக்கிறார். அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்த போதும் எழுபத்தி ஏழுல அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த போதும் இளைஞர்கள் ஆதரவு இருந்துச்சு. இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு ஆதரவு இளைஞர்கள் மத்தியில் tamilaga vetri kazhagaத்துக்கு இருக்கு. அந்த அடிப்படையில நாங்க சொல்றோம் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவோம்னு அவங்க சொல்றாங்க.
சரி, அறுபத்தி ஏழில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது உண்மைதான், எழுபத்தி ஏழுலையும் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததுங்கிறது உண்மைதான். அதனால இந்த ரெண்டு வருஷத்தையும் அவங்க சொல்கிறது ஆட்சி மாற்றம் நடந்த வருஷத்தை கணக்கிட்டு அதே மாதிரி நாங்களும் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுக்கு அதுக்கான காரணங்களெல்லாம் பண்ணால் அது தனியாக ஒரு பேட்டியாக வச்சுக்கணும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருக்கிற போது அவரே வந்து ஆட்சிக்கு வரணும்னு அறுபத்தி ஏழில் எதிர்பார்க்கல. நான் அவரே எம்எல்ஏக்கு நிற்கலை.
எம்பி போட்டி
ஐம்பதுல இருந்த திமுக எண்பதுல வரலான்னு நினைச்சார் அவர். அதனால அவர் வந்து அதுக்குள்ள முதல் எலெக்ஷனில் வந்து ஐம்பத்தி அறுபத்தி ரெண்டு எலெக்ஷனில் அண்ணா அவர்கள் எம்எல்ஏ தோத்துட்டார். அதுக்கு பிறகு ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். ஸோ அறுபத்தி ஏழு வரும்போது ஒரு லோக்சபாவுக்கு தான் போட்டி போட்டார் அண்ணா. அதுக்கு பிறகு ஆட்சி வந்துருச்சு, அவரே எதுவும் எதிர்பார்க்கலை. அதுக்கு பிறகு அவர் எம்பி ஆகலை, எம்எல்ஏ
எம்எல்சி ஆகி
ஆகி வந்தார்னு வச்சுக்கோங்களேன், முதலமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்டார். ஸோ அதுக்கிடையில் வந்து நடந்த அறுபத்தி ஏழில் வந்து ராஜாஜி அவர்கள் வந்து அவருக்கும் பிறந்த காமராஜர் அவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள், அவரை முதலமைச்சர்லேருந்து ரீப்ளேஸ் பண்ணி இவர் வந்ததுலேருந்து அவருக்கு அந்த இருந்த பிரச்சனைகள், இதெல்லாம் வச்சு அவர் ஒரு அவர் வந்து எல்லாம் ஃபோனில் கையில் பிடிச்சிக்கிட்டு திமுக ஓட்டு போடுங்கன்னு ஆரம்பித்து அவருடைய சுதந்திரா கட்சியை கூட்டணி கொண்டு வந்து பல்வேறு கட்சிகளெல்லாம் ஆக்கி ஒரு வலுவான கூட்டணியை ஏற்படுத்தி, அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக வேறு காங்கிரஸ் முப்பது நாற்பது வருஷம் ஆட்சியில் இருந்தது. இந்த மாதிரி பல அடிப்படை காரணங்கள். அப்புறம் வந்து பிறந்த காமராஜர் இங்கே இல்லை, அவர் அஞ்சு வருஷம் அறுபத்தி ரெண்டில் ஜெயிச்ச உடனே அவர் திரு பக்தவச்சல் அவர்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு அவர் டெல்லிக்கு போயிட்டார். டெல்லிக்கு போன பிறகு அப்போ அப்போ இருந்த பஞ்சம்,
உணவு பஞ்சம் ஏற்பட்டது,
உணவு பஞ்சம் இருந்தது. இது மாதிரி பல்வேறுமான இந்தி எதிர்ப்பு, துப்பாக்கி சூடு, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருந்தது. திமுக படி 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 படியாக வளர்ந்துட்டே இருந்தது. புரட்சி எம்ஜிஆருங்கிற ஒரு சக்தி, கலைஞருங்கிற ஒரு சக்தி, ஏன்னா அவர் இந்த மாதிரி எல்லாம் அண்ணாவுக்கு பக்கபலமாக இருந்த ஆளுமைகள், இப்படி கூட்டணி, இப்படி பல்வேறு விஷயங்கள்ல அந்த ஆட்சி மாற்றம் நடந்தது. தனியாக மேஜிக் பண்ணி இப்போ எம்ஜிஆர் வந்துடல. அல்லது அவருக்கு வந்து நடிகராக இருந்து நடிகருக்கு இருந்த அவருடைய வந்து அவருடைய ரசிகர் மன்றத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எழுபத்தி ஏழில் அவர் ஆட்சி அமைக்கலை. அதே மாதிரி அறுபத்தி ஏழுலையும் எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தையோ அண்ணாவுடைய மன்றங்களையோ வச்சுக்கிட்டோ அவர் ஆட்சி அமைக்கலை. எல்லாத்துக்கும் அரசியல் ரீதியான காரணங்கள் உண்டு. எழுபத்தி ஏழுலேயும் அதே மாதிரி தான் புரட்சி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு பெரிய பெரிய ஸ்டால்வர்ட்ஸு தலைவர்கள்லாம் அவரோட சேர்ந்தாங்க. கட்சியை கட்டமைச்ச தலைவர்கள் எஸ்டிஎஸ் அந்த மாதிரி உண்டு. நிர்வாகத்தை சீரமைச்ச ஆர்எம்இ போன்றவர்கள், மக்களிடத்தில் போய் பிரச்சாரம் செய்த நாஞ்சிலார் போன்றவர்கள், இந்த மாதிரி பல தலைவர்கள் அவர்களுக்கு எம்ஜிஆருக்கு வந்து துணையாக இருந்தாங்க. வெறும் ரசிகர் மன்றத்தில் எம்ஜிஆர் மன்றம் பலமான மன்றம் தான். வெறும் எம்ஜிஆர் மன்றத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு முதலமைச்சர் ஆகல. அதே மாதிரி இப்போ வந்து விஜய் வந்திருக்காரு. நீங்கள் சொன்ன மாதிரி இளைஞர்கள் கூட இருக்கலாம். இப்போ நடிகர்கள் மத்தியில் கம்பேர் பண்ணீங்கன்னா இருக்கிற நடிகர்களுக்குள்ள விஜய்ங்கிற நடிகருக்கு இளைஞர்கள் ஆதரவு ஜாஸ்தி இருக்கலாம். ஆனால் அரசியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அரசியலில் வந்து ஓட்டு போடுற இளைஞர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பெரும்பான்மையானவர்கள் அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. நியூ ஓட்டர்ஸ் அல்லது அதையும் தாண்டி
பிலோ தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி
ஃபார்ட்டிலாம் சொல்ல முடியாது. ஒரு தடவை இப்போ போன தடவை ஓட்டு போட்டு பழகினவங்க திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு போட்டிருந்தா அந்த தடவையும் கூட திமுக அண்ணா திமுகவுக்கு போடலாம், காங்கிரஸ் போட்டிருந்தா காங்கிரஸ் போடலாம், விஜய் போட்டிருந்தா ஒரு தடவை ஓட்டு போட்டாங்கல்ல, ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அது ஒரு பத்து இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருப்பாங்க. பதினெட்டில் ஓட்டு போட்டு இன்னொரு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா இருபத்தி மூணு ஆகிடுது. இருபத்தி மூணுலேயும் ஓட்டு போட்டுனா ரெண்டு தடவை ஓட்டு போட்டுறாங்க. ரெண்டு தடவை ரிப்பீட்டடாக ஒரு கட்சிக்கு போட்டிருக்கலாம். அதுக்குள்ளே ஒரு க ஒரு கட்சியில் அவங்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்போ ஈடுபாடோ வந்திருக்கலாம். இப்படி பலவேறு விஷயங்கள் கணக்குகளை எடுத்துக்கிட்டு பண்ணணும். ஸோ முப்பத்தஞ்சு நாற்பதுக்குள்ளே இருக்கவங்க பூரா அவருக்கு தான் போடுவாங்க அப்படின்னு சொல்ல சொல்ல முடியாது. அப்படின்னா மற்ற கட்சிகள்லாம் இளைஞர்களோ ஓட்டர்களோ இல்லாமல் இருக்காங்க. இதை தாண்டி இளைஞர்கள் ஆதரவை தாண்டி நாட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் தாய்மார்கள், நாலரை கோடி ஓட்டர்ஸ்னால் ரெண்டரை ரெண்டு ரெண்டாயிரம் கோடி ரெண்டரை கோடி தாய்மார்கள் ஓட்டு. எல்லா தாய்மார்களும் இளைஞர்கள் கிடையாது.
பெருமளவுக்கு தாய்மார்கள் மத்தியிலையும் அவருக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாம் அது சரி, அது இருக்க இருக்கலாம். ஆனால் பெருமளவுங்கிறது எல்லா கட்சியிலும் இல்லை பண்ணணும். தாய்மார்கள் இல்லையா, அண்ணா திமுக இல்லையா, திமுக இல்லையா, காங்கிரஸில் இல்லையா, எல்லா கட்சியிலும் தான் இருக்காங்க. ஸோ இது வந்து இதெல்லாம் ஒரு யூகங்கள் தான். அது சரி பரிசோதிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் அது. ஸோ அவர் ஒரு நம்பிக்கையில் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, வாழ்த்துக்கள்.
இப்ப வெளியில நீங்க பாக்குறீங்கல்ல சார், எப்படி இருக்கு சார்?
ஆனால் ஆனால் வெளியில் நான் பார்க்குறேன்ல, அது இப்போ அது வந்து ஒரு அரசியல் அமைப்பாக. சரி, இப்போ அவர் விஜயகாந்த் இதே விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார்.
ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் அவர் மட்டும் தான் ஜெயிச்சார். அடுத்து அதிமுக கூட்டணி போட்டு தான் அவர் இருபத்தெட்டு முப்பது பேர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக வர முடிஞ்சது. அதே விஜயகாந்த் தனியாக அடிக்கும் போது அவர் மட்டும் தானே ஜெயிச்சார்.
இல்ல, நட்சத்திர அந்தஸ்துன்னு பார்க்கும்போது எம்ஜிஆர், ரஜினி, விஜய் அந்த வரிசையில விஜய் வர்றாருல.
ஸோ
விஜயகாந்த்
ஏங்க விஜயகாந்த் இருக்கும்போது விஜயகாந்த் ஒன்றும் சாதாரண ஆளுமை இல்லையே. இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்தை பாராட்டணும். ஏன்னா விஜயகாந்த் வந்து ரெண்டு பேர், ஜெயலலிதாங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை ஒரு சக்தி இருக்கும்போது, கலைஞருங்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் அறிஞர் இருக்கிற போது, ஒரு ஆளுமை இருக்கிற போது தைரியமாக துணிச்சலாக கட்சி ஆரம்பித்த ஒரு தைரியசாலி திரு விஜயகாந்த் அவர்கள். நல்ல மனுஷனும் கூட, அதில் ஒன்றும் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அவரும் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி நல்லா தான் இருந்தார். அவர் சூப்பர் ஸ்டாருங்கிறது ரஜினிகாந்துக்கு வச்சிருக்கிற பட்டம். அதனால் இப்போ விஜய் அது விஜயகாந்தோ கமலஹாசனோ எல்லோரும் ஈக்குவலாக இருந்த சமகாலத்து நடிகர்கள் தானே. ஸோ அதனால் சூப்பர் ஸ்டாருங்கிறது வசூல், மக்களுடைய அபிமானங்களை வச்சு வருதுன்னு வச்சுங்களேன். அதனால் மற்றவங்கெல்லாம் நடிகரே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அது மாதிரி இன்றைக்கி இருக்கிறதுல வசூல் ரீதியாக விஜய் நிறையா போயிட்டுருக்கலாம், ஆதரவு இருக்கலாம். ரெண்டு வருஷத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ ஒரு படம் வருது, ஓடுது, நூறு இரநூறு கோடி வசூல் பண்ணலாம். அதுக்காக எல்லா நாட்டு மக்கள் பூரா பின்னாடி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. பட் அவரை நான் வந்து குறைவாலாம் எஸ்டிமேட் பண்ணணும்னு சொல்லலை. பட் அது வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மற்றவங்க பேசுகிற மாதிரியே சொல்கிற மாதிரியே ஒரு எளிதான காரியம் இல்லை அது. என்னுடைய ஐம்பது வருஷம் அரசியலை வச்சு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து அது வந்து ஒரு வெறும் ரசிகர் மன்றங்களை வச்சுக்கிட்டு பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, இப்போ தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துலையும் வேட்பாளர் போடணும். இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் இவர் வந்து ஏதோ புதுசாக யாரோ வர்றவங்களோ இல்லை கையில் காசு வச்சுருக்கவங்களையோ இல்லை யார் அவர் கிடைக்கிறாங்களோ அவங்கள போடணும். இல்லைன்னா எனக்கு போஸ்ட் ஓட்டினாரு, நோட்டீஸ் ஓட்டினாரு, என் கூடவே ரசிகர் மன்றத்தில் இருபது வருஷமாக இருக்கார், முப்பது வருஷமாக இருக்கார் அப்படின்னு யாராவது ஒருத்தர் கூட இருக்கவரை போடுவார். ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து பெருசாக போய் அவர்கிட்ட இது வரைக்கும் இன்னும் போய் சேரலை. யாராவது பேர் சொல்கிற மாதிரி மக்கள் ஆதரவோ செல்வாக்கோ உள்ள ஒரு தலைவர், இப்போ எம்ஜிஆர்ட்ட இருந்த மாதிரி ஒரு தலைவரோ கட்சியை கட்டமைக்கவோ, அவங்களும் ஆன்லைனில் தானாகவே சேர்றாங்க, போகிறாங்க, உறுப்பினர் இத்தனை லட்சம் சேர்ந்துருக்கு, இத்தனை கோடி சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு இருக்கலாம். பட் ஆனால் நடைமுறையில் வந்து மக்கள்கிட்ட வந்து அவரே போய் அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுங்கிறது வேறு, அவரை பற்றி மற்ற தலைவர்கள் மக்கள்கிட்ட போய் பத்து பேர் பேசணும். அது மாதிரிலாம் அது ஒரு அமைப்பாக, அமைப்பு ரீதியாக அரசியல் ரீதியாக என்ன முழுமையாக இயங்கலை. அவர் இனிமேல் தான் ஒரு ஊர் போக போகிறாரு, போகிற இடங்களையும் கூட்டங்கள் வரலாம், இது வேறு. இப்போ இதெல்லாம் நீங்கள் பல்வேறு உதாரணங்கள் சொல்ல முடியும். இப்போ சிரஞ்சீவி சூப்பர் ஸ்டார் ஆந்திராவில் அவர் ஆரம்பிக்கும் போது, கட்சி ஆரம்பிக்கும் போது பல லட்சம் பேர் கூடினாங்க. ப்ரெஸ்ஸே ஆயிரக்கணக்கில் முன்னைக்கு வந்தாங்க திருப்பதியில் ஆரம்பிக்கிற போது. என்னாச்சு? அதனால் நடிகர் சிவாஜி கணேசன் வந்து என்ன சின்ன நடிகரா, அறிமுகம் இல்லாத நடிகரா? அது ஒரு பெரிய சமுதாயமும் பின்னணியில் பேக்ரவுண்டில் இருந்த தலைவர். ஸோ அதனால் இப்போ இந்த மாதிரி வெற்றி தோல்விகள் கட்சியில் நிற்கிறதுங்கிறது அதுக்கு பல்வேறு விதமான காரண காரியங்கள் இருக்குது. அது கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் விளக்க முடியாது. விளக்குறது என் வேலையும் இல்லைன்னு வச்சுங்க. ஏன்னா அவர் ஒருத்தர் யாரோ டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இப்போ நான் என் கருத்தை சொல்லலாம். நான் ஒரு தலைவர் கட்சியில் முக்கிய தலைவர்கள், இப்போ காங்கிரஸில் காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்கேன், முக்கிய தலைவர். நான் வந்து எங்கள் கூட்டணி வெற்றி பெறும், தளபதி ஸ்டாலின் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார்லாம் சொல்கிற உரிமை எனக்கு இருக்குது. ஆனால் அதுக்காக நான் வந்து மற்றவங்க மற்றவங்களை மட்டம் தட்டி பேசவோ தரக்குறைவாக பேச வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. ஆனால் யதார்த்தமாக சொல்கிறது என் கடை, சொல்ல வேண்டியது என் கடமையாகும். அதுக்காக அவங்க சில பேர் வருத்தப்படலாம், என்ன இவர் எல்லாரும் அவர் அவர் இப்படி தான் கம்பேர் பண்ணுறாங்க. அவரோட மீட்டிங்கில் பேசியிருந்தார், அவர் வந்தார் வெற்றி பெறவில்லை, இவர் வந்தார் வெற்றி பெறவில்லை அப்படின்லாம் கம்பேர் பண்ணலாம் என்ன சொல்கிறாங்க, நான் அப்படி இல்லை தனியாக வருவேன் போகணும் பேசதான் செய்வார் அவர்.
ஆமா,
ஏன்னா அவர் ஒரு ஏதோ நம்பிக்கையில் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதை புலிவால் பிடிச்ச நாய் இருப்பாங்க, அது மாதிரி ஆரம்பிச்சாச்சு பிடிச்சாச்சு ஓடிட்டு தான் இருக்கணும்.
அவருடைய இல்ல அவர் தந்தையோட உங்களுக்கு பழக்கம் இருக்கா சார்? எஸ் ஏ சந்திரசேகர்.
நல்லா நல்லா நான் முதல் அவருக்கு சொல்லப்போனால் விஜய்க்கு முதல் அவார்டே நான் தான் கொடுத்தேன் திருச்சியில்.
ஓ
ஃபர்ஸ்ட் அவார்டு வந்து சினிமா ஃபங்க்ஷனில் வந்து ஒரு விழாவில் வச்சு நான் தான் கொடுத்தேன். அவன் மந்திரியாக இருக்கும்போது அந்த காலத்துலேருந்து தெரியும். அவங்க அப்பா நல்ல நண்பர், அவர் சந்திரசேகர் அவர்கள் நல்ல நண்பர். வந்து சந்திரசேகரே முழுமையாக பயன்படுத்தப்படுறாரான்னு எனக்கு தெரில.
ஓ அவருக்கு அரசியல் பார்வையெல்லாம் உண்டா சார்?
சரி, அவர் ஒரு அந்த காலத்துலேருந்து ஒரு சினிமாவில் இருக்கார், அரசியலில் இருக்கார். சினிமாவில் வெற்றி பெற்று வர்றவங்களுக்கும் அரசியலில் வந்து அரசியல் தொடர்புகள் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கும்.
அவருக்கு எந்த மாதிரி ஒரு பார்வை இருந்தது சார்? தன் மகன் ஒரு அரசியலுக்குள்ள வரணும்னா அவர்
யாருக்கு அவரு ஒரு தன் மகன் வருவார், அவருக்கு அஸ்ட்ராலஜி அப்படிலாம் இருக்குது அப்படிலாம் நம்பிக்கிட்டு தான் சொல்லி பேசுவார். சில நேரங்களில் என்கிட்ட கூட பேசியிருக்கார் முந்தி.
ஓகே,
இது மாதிரி அவருக்கு எதிர்காலத்தில் வரும் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கும் முந்தி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தியே என் மகனுக்கு அப்படி ஒரு ராசி இருக்குங்க, அவர் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குங்க அப்படின்லாம் ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட கூட சொல்லியிருக்காரு. நீங்கள் ஜெயலலிதாட்ட இருந்து அந்த காலத்தில் ஜெயலலிதா உதவி பண்ணி முதலமைச்சரெல்லாம் ஜெயலலிதா இருந்தாங்க, உங்களை மாதிரி ஆட்கள் இருந்து உதவி பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும்லாம் கூட சொல்லியிருக்காரு என்கிட்ட. இப்போ இல்லை, பத்து வருஷத்துக்கு முந்தைய ஒரு கல்யாணத்தை பார்த்து பட்டுக்கோட்டை ஒரு கல்யாணம் போயிருந்தாங்க.
பதினஞ்சு வருஷம் முன்னாடியோ?
அவர் வந்து அவர் வீட்டை தங்கி இருக்கும் பேசிட்டு போய் சொன்னார். அப்போ அவருக்கு ஒரு பார்வை இருந்தது, தன்னுடைய மகன் வந்து வரணும் அரசியலுக்கு கொண்டு வரணுங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம்லாம் இருந்துச்சு தான் அர்த்தம்.
ஆமா
அதனால் சொல்கிறேன். இப்போ அவங்க அப்பா பிள்ளைக்குள்ள என்ன பிரச்சனைகள் தெரியாது. அந்த மேடை மீட்டிங்லாம் வந்தார், கட்டி பிடிச்சாரு, ஆசீர்வாதம் தான் போய் பேசுகிறாரு.
ஆமா ஆமா
விஜயகாந்த் மேடையில் போய் விஜயகாந்த் அவர்கிட்ட ஆசீர்வாதம், விஜய் விஜய் மேடையில் விஜய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தானே போய் பேசுகிறாரு.
சார், விஜய். ஆமா ஆமா,
ஸோ அதனால் இல்லை சொல்கிறேன், பட் அவரே அது முழுமையாக அங்கேருந்து அந்த கட்சியை அவர் ஆலோசனைகள் சொல்லி நடத்துகிற மாதிரி எனக்கு தெரில அவுட் சைடு வெளியே பார்க்குற போது.
தெரியல. ஆமா,
ஸோ உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி அது மாதிரி அங்கே இருந்து ஒரு பிரபல்யமான ஆட்கள் யாரும் இல்லை.
புரியுது.
அவர் வந்து ஒரு மக்கள் சக்தி அல்லது தொண்டர்கள் சக்தி அல்லது இளைஞர்கள் பின்னணியில் இருக்காங்க.
தன்னுடைய சினிமா பாப்புலாரிட்டி கண்டிப்பாக தனக்கு துணையாக இருக்குங்கிற நம்பிக்கையில் அவர் பண்ணிகிட்ருக்கார்.
இப்போ அவர் அப்பாவுடைய ஆலோசனையை வாங்கி செயல்படுறது எப்படி இருக்கும் சார்?
இல்லை, அதுக்கு எந்த ஆலோசனை இல்லை இல்லை அந்த ஒருத்தருடைய ஆலோசனையால் உடனே அவர் சிஎம் ஆகிடுவார், ஒரு ஆலோசனை இல்லாமல் இருக்காருன்னா எனக்கு தெரியாது.
அது மாதிரி ஏதாவது இருக்கா?
ரகசியமாக வெளியே அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து பண்ண வேணாம், ரகசியமாக பேசிட்டு பண்ணலான்னு கூட இருக்கலாம். அவங்களுக்குள்ள உள்ளே என்ன நடக்குது நமக்கு எப்படி தெரியும்? வெளிப்பார்வைக்கு நான் சொல்கிறேன், வெளிப்பார்வைக்கே வந்து வெளியே இருந்து பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. அது அதே மாதிரி வேறு யாரும் ஒரு முக்கியம் அந்த புஷி ஆனந்தை தவிர வேறு யாரும் ஒன்று ரெண்டு பேரும் ஒரு யங்ஸ்டர்ஸ் போய் சேர்ந்துருக்காங்க ஒரு சில பேர்.
ஆமா,
இதை தவிர பெரிய பிரபல்யமான நாடு முழுவதும் தெரிஞ்ச யாரும் வந்து அது மாதிரி இல்லை இல்லை அது மாதிரி இல்லை.
முகங்கள் அந்த மாதிரி இல்லை.
தலைவர்கள் தான் வேணும்னு இல்லை, மிடில் லெவலில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் கூட யாரும் வந்து இப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது நாடு தெரிஞ்ச பெரிய தலைவர்கள் பெரும்பாலும் அங்கே தான் இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சில தலைவர்கள் இங்கே இருந்தாங்க. மிடில் லெவலில் நிறைய பேர் இருந்தாங்கல்ல, கட்சியில் அனுபவம் இருந்தவங்க, தொடர்புகளில் இருந்தவங்க, ஒன்றியச்சராக இருந்தவங்க, பல பேர் பொறுப்பில் இருந்தவங்க வெளியே வந்தாங்கல்ல, இருந்தாங்கல்ல. ஸோ அது மாதிரி வந்து ஒரு ஒரு வெறும் ரசிகர் மன்றத்தை மட்டும் வச்சு அந்த ரசிகர் மன்றத்தில் அவங்கள இருக்கவங்களையே வந்து வேட்பாளர்களாக போட்டு
ஆனா இவங்களுக்கும் அரசியல் அனுபவம் இருக்கே சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்களே விஜய் மக்கள் இயக்கம்,
யாருக்கு ஆதரவு கொடுத்தது, தேர்தலில் வேலை பார்க்குறது, இப்போ போஸ்ட் ஓட்டினாங்க, நோட்டீஸ் ஓட்டினாங்க, அவருக்கு துணையாக இருந்தாங்க, உதவி பண்ணாங்க, எல்லாம்
அணில் போல உதவணும் வெற்றிக்குன்னுலாம் சொன்னாங்க சார்.
எல்லாம் அனில் போல உதவி இருக்கலாம், இருந்துக்கலாம். நான் சொல்கிறது பெரிய லெவலில் இன்வால்மெண்ட்டு பாலிடிக்ஸில் இருந்து இல்லை, தொடர்ச்சியாக அரசியல் தெரிஞ்ச இருக்கிற இளைஞர்களுக்குள்ளே சில பேர் நல்ல அரசியல் அனுபவம் உள்ளவங்க, அறிவாற்றல் உள்ளவங்க இருக்கலாம். யாருமே ஒருத்தருமே இல்லைன்னு நான் பார்க்கல.
இல்லைன்னு மறுக்கல நீங்க.
பட் ஒரு வேட்பாளராக நின்று வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஒரு தொகுதிக்குள்ள பிரபல்யமானவர்கள்
ஓகே, அந்த மாதிரியான நபர்கள் இல்லை.
இவரை மட்டுமே இவர் சொல் நான் தான் மதுரை பேச, மதுரை மேற்கு நான் தான், மதுரை கிழக்கு நான் தான், மதுரை மத்திய நான் தான், என் முகத்தை பார்த்துங்க, எனக்காக ஓட்டு போடுங்க, இப்படி தான் கேட்குறாரே தவிர இங்கே அண்ணன் ராமசாமி இருக்கார், அண்ணன் இங்கே குப்புசாமி இருக்கார், உங்களுக்காக பாடுபட்டவர், உங்களுக்காக நல்லது செய்வார், ஸோ இவரை எதிர்காலத்தில் நீங்கள் எம்எல்ஏ எம்பி கொண்டு அப்படின்னு ஒருத்தரை காமிச்சு அவருக்காக ஒரு பத்து இருபதாயிரம் ஓட்டு இந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பண்ணுற அளவுக்கு ஆள் இல்லையே.
இப்போ நடிகர்கள் கட்சியெல்லாம் அப்படி தானே சார் இருக்கும்.
அப்படி இல்லை. இப்போ எம்ஜிஆர் நடி சினிமாவில் தான் இருந்தார். பட் அரசியலில் தொடர்ச்சியாக இருந்ததுனால அவருக்கு எந்தெந்த மாவட்டத்தில் யார் இருக்கா, எப்படி இருக்காங்க, மாவட்ட செயலர் யார், எம்எல்ஏக்கள் யார், அதுக்கு அடுத்த லெவலில் யாரா, அங்கே யாரா இருக்கு, வெயிட்டிங்கில் யார் இருக்கான்னு அவருக்கு தெரியுமே.